உறவுகளே, இந்த உலகத்திலேயே, அதாவது எனக்கு தெரிஞ்ச இந்த உலகத்திலேயே நான் ரொம்ப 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 வணங்கக்கூடிய ஆளு, நேசிக்கக்கூடிய ஆளு எங்க அம்மாவும் என் கணவர் மட்டும்தான். என் கணவர்னா எனக்கு அவ்வளவு இஷ்டம், அவ்வளவு உயிர். அவருக்கு ஏதாவது ஒண்ணாச்சா நானும் அவர் கூடவே அப்படி போயிருவேன், அவ்வளவுதான். சில பேரு சொந்தத்துல எல்லாம் வந்து மாப்பிள்ளை அப்ப வந்து என்ன சொன்னாங்கன்னா, அப்பப்பா ஏதோ 1000 குறைகள், இவ்வளவு எல்லாம் வந்து நம்ம புள்ளைய நல்லபடியா பாத்துக்க மாட்டாளுவோ அப்படி இப்படின்லாம் குற்றச்சாட்டு. ஆனா கடைசியில இப்போ என்ன பார்த்து நானே பிரமிச்சு போறேன். சில பேர் உருவத்தை வச்சு அவங்க வாய்ஸை வச்சு, உங்க எல்லாருக்கும் நிறைய அத்தை பையன் மாமா பையன் எல்லாம் இருந்திருப்பாங்க. அந்த அவங்க பையனை குடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. என்னன்னா அவ்வளவு வாயாடிவா, இப்படி இப்படி உடம்பா இருக்காளுக, பாத்துக்க மாட்டாளுகன்னு. ஏன்னா ஒல்லியா இருக்கிற பொண்ணுதான், அழகா இருக்கிற பொண்ணுதான் பிள்ளைய பாத்துக்கும், படிச்ச பொண்ணு நிறைய சம்பாதிக்கிற பொண்ணுதான் பிள்ளைய பாத்துக்கும்னு நினைச்சு சொந்தத்துக்குள்ள இருக்கிற பெண்ணை தட்டி கழிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு மருமக வரும்போதுதான் வண்டவாளம் தண்டவாளம் ஏறும். ஐயோ அவளையே கட்டியிருக்கலாமோ இவளையே கட்டியிருக்கலாமோன்னு காலம் போய் 20 வருஷம் கழிச்சு 15 வருஷம் கழிச்சு இது யோசனை வரும். என் கணவருக்கு நான் கொடுக்குற மாதிரி அன்பு யாராலையும் கொடுக்க முடியாது, பாசம் யாராலையும் கொடுக்க முடியாது. நான் அவரை ஒரு குழந்தை மாதிரி தான் நினைக்கிறேன், குழந்தை மாதிரி தான் பாத்துக்கிறேன். ஆனா நிறைய பேரு எனக்கு ஒரு சில விஷயங்களை என் உறவினர்கள் யோசிச்சாங்க, என் காது படவே சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா இப்போ என்னடா அது, அவங்க பையனை நம்ம நல்லாவே பாத்துக்க மாட்டோம்னு நினைச்சாங்க, நம்ம புருஷனை நம்மளா இவ்வளவு பாத்துக்கிறோம் அப்படின்னு என் கேரக்டர் நினைச்சு நானே ரொம்ப ஃபீல் பண்றேன். உங்க கேரக்டர் எப்படி? உங்க ரிலேட்டிவ்ஸ்ல யாராவது உங்களை அப்படி ஹர்ட் பண்ணிருக்காங்களா? என்ன ஹர்ட் பண்ணிருக்காங்க? அதே மாதிரி இந்த உலகத்துல என் ஹஸ்பண்ட் மாதிரி என்ன நேசிச்சவங்க யாரும் கிடையாது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க லைஃப்ல இந்த மாதிரி ஏதாவது ஃபேஸ் பண்ணிருக்கீங்களான்னு கண்டிப்பா.